Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஜோதிட வித்வத் சந்திரசேகர் அவர்களின் அன்பான வணக்கம். பன்னெண்டு ராசிக்கான இன்றைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு விளம்பி வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அஷ்டமி திதி இன்றைய தினம் காலை ஆறு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு இன்றைய தினம் நாள் முழுவதும் நவமி திதி ஆரம்பிக்கின்றது. இன்று அமிர்த சித்த யோகம். அஸ்த நட்சத்திரம் இன்றைய தினம் பகல் பன்னிரெண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம் ஆரம்பிக்கின்றது. கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. தைரியமாக செயல்படும் தன்மை கொண்ட மேஷராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து மிக மிக அதிர்ஷ்டகரமான பலன்களை ஏற்படுத்தி தருகின்றது. மன வலிமை மிக்க ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து வித புதிய முயற்சிகளும் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து ஏற்படுத்தி தரும். செய்யக்கூடிய தொழிலே பணவரவு நன்றாக இருக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குவது அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் குடும்பத்திலே வந்து ஏற்படும். உறவினர்கள் மத்தியிலே உங்களுடைய செல்வாக்கு, கௌரவம், அந்தஸ்து பலங்கு வந்து அதிகரிக்கும். மனதிற்கு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. நினைவாற்றலில் சிறந்து விளங்கும் ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து மிக மிக சாதகமான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருகின்றது. மனோதைரியத்துடன் கூடிய செயல்பாடுகள் அனைத்தும் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து ஏற்படுத்தி தரும். பணவரவு நன்றாக இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு நல்லபடியாக வந்து பூர்த்தியாகும். குடும்பத்திலே இளைய சகோதரர்கள் மூலமாக மிகவும் அனுகூலமான பலன்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மனதிற்கு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. பேச்சு திறமை நிறைந்த மிதுனராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சாதகமான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருகின்றது. பணவரவு நன்றாக இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு நல்லபடியாக வந்து பூர்த்தியாகும். உங்களுடைய இனிமையான பேச்சு திறமையினாலே அனைத்து காரியங்களையும் நன்றாக சாதித்துக் கொள்வீர்கள். குடும்பத்திலே ஒரு இனிமையான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். மனதிற்கு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது.
தன்னம்பிக்கை நிறைந்த கடகராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டகரமான பலன்களை ஏற்படுத்தி தருகின்றது. வாழ்வின் வளர்ச்சிக்கான புதிய திட்டங்கள் இன்றைய தினம் உங்களுடைய மனதிலே வந்து உருவாகும். குடும்பத்திலே மிகவும் இனிமையான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். குழந்தைகளால் மனதிலே நிம்மதி, மனதிலே பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு புதிய சம்பவங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். மனதிற்கு மிகவும் இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. கம்பீரமாக செயல்படும் தன்மை கொண்ட சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ரெண்டாம் இடத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. விரைய செலவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து ஏற்படும். புதிய நிலபலங்கள் வாங்குவது, அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் குடும்பத்தில் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். சுப காரியங்களுக்காக திட்டமிடுவீர்கள். தெய்வபலம் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். சமயோசிதமாக சிந்திக்கும் திறன் கொண்ட கன்னியாராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசியில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. உடல்நலத்திலே சிறிய அளவிலே பாதிப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது சற்று விழிப்புணர்வுடன் தேவைப்படுகின்றது. கூடுதல் கவனத்துடனும் சற்று நிதானத்துடனும் செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. வசீகரத்தன்மை நிறைந்த துலாம் ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. தொழில் பற்றின சிந்தனைகள் மனதிலே வந்து அதிகமாக வந்து உங்களுக்கு வந்து உருவாகும். நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகள்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து ஏற்படுத்தி தரும். குடும்பத்திலே ஒரு இனிமையான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து மறையும். பிரிந்த உறவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஒன்று கூடுவார்கள். மனதிற்கு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. வீரத்துடன் செயல்புரியும் தன்மை கொண்ட விருச்சிகராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டகரமான பலன்களை ஏற்படுத்தி தருகின்றது. பணவரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. சுப காரியங்களுக்காக இன்றைய தினம் நீங்கள் வந்து திட்டமிடுவீர்கள். குடும்பத்திலே ஒரு இனிமையான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். குடும்பத்திலே மூத்த சகோதரர்கள் மூலமாக மிகவும் அனுகூலமான பலன்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். மன வலிமை நிறைந்த தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. உடல்நலத்திலே சிறிய அளவிலே சில அசதிகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். மனச்சோர்வு, உடல் சோர்வு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். இன்றைய தினம் மாலைக்கு மேல் உங்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு தன்மை வந்து நிலவும். குடும்பத்திலே குழந்தைகளால் மனதிலே மகிழ்ச்சி, மனதிலே பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இன்றைய தினம் மாலைக்கு மேல் உங்களுக்கு வந்து ஏற்படும்.
சிறந்த குணநலன்களுடன் திகழும் மகர ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் என்றது மிக மிக சாதகமான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருகின்றது. குடும்பத்திலே கணவன் மனைவிக்குள்ளே ஒரு இனிமையான உறவு முறை தொடர்ந்து நீடிக்கும். நண்பர்கள் மூலமாக பல புதிய உதவிகள், ஒத்துழைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சிலருக்கு புதிய நட்பு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். மனதிற்கு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. கடினமாக உழைக்கும் திறன் கொண்ட கும்பராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இன்றைய தினம் ஒரு சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. உடல்நலம் பாதிக்கும். புதிய முயற்சிகளை சற்று தள்ளி போடுவது நல்லது. வெளியூர் பிரயாணங்களை சற்று தள்ளி போடுவது நல்லது. எதிலும் சற்று எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் மிகவும் கவனத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. விடா மகிழ்ச்சியுடன் செயல்புரியும் தன்மை கொண்ட மீனராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் மிக மிக அதிர்ஷ்டகரமான இனிமையான பலன்களை இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி தருகின்றது. மன வலிமை நன்றாக இருக்கும். மனதிலே புதிய தெம்பு, புதிய உற்சாகம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். கூடுதலான ஒரு பண வரவு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். குடும்பத்திலே கணவன் மனைவி போன்ற உறவு முறைகள் வந்து தொடர்ந்து இன்பகரமாக வந்து ஏற்படும். புதிய நண்பர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைவார்கள். விட்டு போன பிரிந்து போன உறவுகள் மீண்டும் வந்து துளிர்க்கும். மனதிற்கு மிகவும் இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. மேலும் நாளைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ள மின்னாலிகா தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.